இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நேற்றைய தினம் உருவான அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மாலை தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழக கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இலங்கை மற்றும் டெல்டாவின் நிலப்பரப்பு ஊடுருவலின் காரணமாக இது தாழ்வு மண்டலமாக வலுப்பெறவில்லை. அதே சமயத்தில் நேற்று காலை வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும், நேற்று பகல் நேரத்துல பிறகு இரவு அதிகாலை நேரத்துல வடகோடி மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் கொடுத்திருக்கு. ஒரு சில இடங்கள்ல மிக முதல் அதி கனமழை வரைக்கும் பதிவாகி இருக்கு. குறிப்பாக இந்த இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழையில இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நேற்று இரவு பரவலாக மிக பலத்த மழை பதிவாகியிருக்கு. அதிகபட்சமாக புதுச்சேரி மாவட்டம் பெரிய கலாப்பேட்டையில் 25 சென்டிமீட்டர் மழை பொழிவும்.